மக்களே வணக்கம். ஹைதராபாத் முடிச்சிட்டு நொய்டாவை முடிச்சிட்டு பூனே நகரத்துக்கு ஹலோ சொல்லியிருக்கு இப்போதைக்கு ப்ரோ கபடி லீக் முதல் ஆட்டம் உங்களுக்காக தெலுங்கு டைட்டன்ஸ் மற்றும் யூபி யோதாஸ். முதல் 20 நிமிஷம் இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் என்ன செய்ய போறாங்க, யார் அந்த பாயிண்ட்ஸ் எடுக்க போறாங்க? கமெண்ட்ரி பாக்ஸ்ல கௌதம் மற்றும் டிஎன்ஆர். இங்க
Vijay Malik first raid. Gautham தலை நல்லா விளையாடி ஆகணும். ரொம்ப ரொம்ப crucial player for Telugu Titans. மக்களே, இந்த போட்டியை தெலுங்கு டைட்டன்ஸ் ஜெயிச்சா அவங்க டேபிள்ல இரண்டாவது இடத்துக்கு போவாங்க. முதல் ரைட்ல பாயிண்ட் சுமிதா காலி பண்ணிருக்காரு விஜய் மாலிக்.
பவானி உள்ள வரத பாக்குறோம். சுரேந்தர் கில் இல்லாத சமயத்துல ஒரு நம்பிக்கை கொடுத்தது யூபி யோதாஸுக்கு. இந்த ஒரு இளைஞன் நம்ம டீம்ல இருந்திருக்காரு. ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ்ல பார்த்திருக்கோம். நல்ல ஹைட் உள்ள பிளேயரு. நீரஜ் நர்வால் எப்படி ஜெய்ப்பூருக்கு இப்போ உதவி செஞ்சுட்டு இருக்காரோ அதே மாதிரி இவரும். ஆனால் டிஃபென்ஸ் எங்களுக்கு இல்லைன்னு சொன்னீங்களா, அந்த முதல் பாயிண்ட் எங்க டிஃபென்ஸ் தான் எடுக்கும்னு சொல்றாங்க.
புடிச்சது யாரு?
Raider out, 1 point Telugu Titans.
இன் பொசிஷன்ல இருக்கிற ஆஷிஷ் Narwal. ஏற்கனவே 9 ரைட் டேக்கிள் பாயிண்ட்ஸ் வச்சிருந்தாரு. 10வது டேக்கிள் பாயிண்ட் வந்துருச்சுங்க. கௌதம், ஜஸ்வீர் மேல இந்த சீசன் பிரஷர் இருக்கு. போன சீசன் அவரால் பிளே ஆஃப் போக முடியல. அதனால நான் புது கோச் கொண்டு வந்துருவாங்க யூபி நினைச்சேன். அவரே வச்சிருக்காங்க. இந்த சீசன் மட்டும் வச்சுக்கோங்கப்பா, ஏதாவது டெலிவர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி.
ரந்தீர் சிங்குக்கு இல்லாத பிரஷரா ஜஸ்வீருக்கு வந்துட போகுது. ஆஹா, ஏங்க யூபி யோதாஸ பொறுத்த அளவுக்கு ஒரு விஷயம் எப்பவுமே தெளிவா தெரியும்.
Raid safe, 1 point UP Yoddhas.
அது என்னன்னா அவங்களோட ஒசரம். சுரேந்தர் கில்னா சுரான் நாங்க ஆரம்பத்துல இருந்து பேசிக்கிட்டு இருக்கோம், பாத்துக்கிட்டு இருந்திருக்கோம். இந்த வருஷம் அவர் தான் லீட் பண்றாரு. அந்த ஒரு நம்பிக்கையோட கப்புன்னு ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு வந்தாருன்னா வெயிட்டா இருக்கும். போனஸுக்கு ட்ரை பண்ணலாம், ஆள் இருக்கு உள்ள, சான்ஸ் இருக்கா? வெளில வர்றதுக்கு முயற்சி இருந்துச்சு. ஆனால் தெலுங்கு டைட்டன்ஸோட டிஃபென்ஸ் ஒரு அரண் அமைச்சு உட்கார வச்சிருக்காங்க, இரையாக்கி இருக்காங்க இப்போதைக்கு சுரேந்தர் கில்ல.
Raider out, 1 point Telugu Titans.
காலை நீட்டி பார்த்தாரு சுரேந்தர் கில்லு. போன ரயில் அப்படிதான் பாயிண்ட் எடுத்தாரு. அப்ப சோலோ டேக்கிள்ங்க. இதே சாகர் தான் வந்தாரு.
Raid.
ஆனா இந்த முறை சங்கர் கடாயி, Manjeet எல்லாரும் வந்துட்டாங்க.
Do or die raid, Telugu Titans.
1-4 நிக்குது இப்போதைக்கு. அவங்க சைட்ல 4 பேருங்கிறதுனால இந்த டுவா டைல பாயிண்ட் எடுக்க முடிச்சதுன்னா இன்னும் ஒரு நம்பர் குறையும். ஆஷிஷ் நர்வால ஓட விடுவாங்க. ஆனா இவர்கிட்ட செம எக்ஸ்ப்ளோசிவான வேகம் இருக்குங்க. முந்தைய ஆட்டங்கள்ல பார்த்திருக்கோம். இங்க ஆனால் சோலோவா பிடிக்க போனீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகாது. மகேந்தர் பண்ண தப்பு அதுதான். அட்டெம்ப்ட் நல்லா இருந்துச்சு, ஆனா சோலோவா போறது வாய்ப்பு இல்லைங்க.
1 point Telugu Titans. Jersey number 4 out.
3 பேரு புடிச்சாங்கன்னா 2 பாயிண்ட் மேல ஏறதுக்கு சரியான ஒரு வாய்ப்பு. அவசரப்படாம இரு அப்படின்றாங்க இப்போதைக்கு. அவர் கிக் பண்ணி பார்த்தாரு. லாபியில ஏறும் போதே உங்களுக்கு தெரியணுங்க கட்டாயமா அவருக்கு பாயிண்ட் கிடைச்சிருக்குன்னு.
1 point Telugu Titans. Jersey number 1 out.
எங்க மேட்ச் ஆடாத போது மன்பிரீத்தை காமிக்கிறீங்களா நியாயமா கேமராமேன்? ஓகே, எப்படி கிக்கு கொடுத்தாரு விஜய் மாலிக்கு?
Substitution UP Yoddhas, please come.
எப்பா எப்பா, இன் பொசிஷன்ல இருந்த பரத்தை உதச்சு தூக்கி இருக்காருங்க.
44 out.
இப்போ ஆல் அவுட்டை தவிர்த்தாக வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறதுனால இறக்கி விட வேண்டிய சூழலுக்கு வந்திருக்காரு. போனஸ் கிடைக்கும், ஏன்னா இருக்கிறதே 2 பேர் தாங்க.
அந்த பக்கம் சூப்பர் டேக்கிள் போனதுக்கப்புறம் திருப்பி நான் சப்ஸ்டியூட் பண்ணுவாங்களான்னு தெரியல. பட் இவரே கூட சூப்பர் டேக்கிள் இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல.
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு டச் பாயிண்ட் ட்ரை பண்ணணும். போனஸ் எடுத்தாச்சு இல்ல, கொஞ்சம் மோதி பாருங்களேன், ரிஸ்க் எடுக்க வேணாம்னு திரும்பி வராரு. ஏன்னா மாட்டிக்கிட்டாருன்னா ஒரு ஆள் ஆயிடுவார்ல இந்த பக்கம் சுமித்.
Bonus point.
மாட்னார் விஜய் மாலிக்னா அது 23ஆ மாறும். சாகுல் குமாரா சுமிதா அட்டாக்கு. அடேங்கப்பா, அப்படி பல்டினா பல்டி ஒரு அந்தர பல்ட்டிய போட்டாருங்க அந்த இடத்துல.
1 point Telugu Titans.
செம்ம ஜம்ப், அழகா பாயிண்ட் தூக்குறாரு.
Jersey number 10 out.
இங்க சுமித் அவசரப்பட்டாருங்க, இன்னும் கொஞ்சம் ஆட விட்டுருக்கலாம். அதுவும் எங்க பிடிச்சாரு பாருங்க, பாக் லைன் தாண்டி பிடிச்சாரு. நீங்க எல்லைக்கோடு வரைக்கும் இழுக்கணும் விஜய் மாலிக்க. அவரை பிடிக்கிறது சுலபம் கிடையாது யூபி யோதாஸ்.
போனஸ் கொடுப்பாங்க, ஆனா பாயிண்ட் டச் பாயிண்ட் கிடைச்சா கொஞ்சம் தள்ளி போடலாம். அந்த ஆல் அவுட்டா சும்மா முட்டி மோதி தூக்கி இருக்காரு Sagar.
Raider out. Bonus point UP Yoddhas.
all out வந்தாச்சு.
UP Yoddhas all out 1 post to 3 points.
ஆட்டம் ஆரம்பிச்சு 8 நிமிஷம் தான் ஆகுது. All அவுட்டை பார்த்தாச்சு,
Telugu Titans.
எந்த நேரத்துல Pre ஷோலனா தெலுங்கு டைட்டன்ஸ் ஒழுங்கா விளையாட மாட்டாங்கன்னு சொன்னேனோ பின்னி பெடல் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
All in UP Yoddhas.
இங்க ஒரு குயிக் ஃபயர் ஆல் அவுட்.
அவ்வளவுதான். டிஸ்கிரிப்ஷன் சூப்பரு, இந்த பக்கம் டேக்கிளும் சூப்பருங்க. மாட்டினது ஆஷிஷ் நர்வால்.
Raider out.
எங்க முதல் Tackle point யூபிக்கு வந்திருக்கு.
1 point UP Yoddhas.
ஆஷிஷ் நர்வால பிடிச்சிருக்காங்க. அவரும் துள்ளி குதிச்சு போயிடுவாருன்னு நினைச்சோம். ஆனா எல்லாரும் சேர்ந்து அமுக்கி இருக்கிறாங்க. எப்பா எப்பா எப்பா, ஒரு டேக்கிள் பண்றதுக்கு நாக்கு தள்ளிடுதே.
பழைய ஆட்டம், பழைய Surender Gilla going for the kill. அது இருக்குமா இன்னைக்கு? வாய்ப்பு இல்லைன்னு காட்டுறாங்க. சாகர் என்னங்க, என்ன கட்டிப்பிடி வைத்தீங்க ஃப்ரண்ட்ல வந்து.
என்னை பொறுத்த வரைக்கும் சுரேந்தர் கில்லுக்கு பதிலா ககனையே பயன்படுத்திருக்கலாம்.
Raider out. 1 point Telugu Titans.
அவர் நல்லா விளையாடிட்டு இருந்தாரு. எப்படி சுரேந்தர் கில் டூவாடையில அவுட் ஆனாரு சொன்ன மாதிரி கட்டிப்பிடி வைத்தி தாங்க. பிளாக்னா பர்ஃபெக்டா பண்ணாரு.
Raid.
தப்பி போக சான்ஸே இல்லை கில்லுக்கு.
Raid.
சந்துல மாட்டிக்கிட்டாரு, முட்டு சந்து அது.
வாய்ப்பில்ல ராஜா, எவ்வளவு அவசரமா இருந்தாலும் பெஞ்சு காத்துக்கிட்டு இருக்குது, கிளம்பு அப்படின்றாங்க.
Raider out. 1 point Telugu Titans.
Shankar Gadai.
ஓரளவுக்கு நம்பிக்கை கொடுத்துட்டு இருந்த பவானியை உட்கார வச்சிருக்கிறாங்க. அருமையான டேக்கிள்ங்க.
Raid.
சப்போர்ட்டுக்கும் ஆட்கள் வந்துட்டாங்க. தப்பிக்க சான்ஸே இல்லை பவானிக்கு.
தெலுங்கு டைட்டன்ஸோட சின்ன சின்ன பலவீனங்களை இப்போதைக்கு பயன்படுத்த பாக்குறாங்க யூபி. ஆஷிஷ் நர்வால் கிளிக் ஆகணும் எப்படியாச்சும். ஓ, ஆன்டி கிராஸுங்க, கிராஸ் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. ரைடர் சேஃப் தான் சான்ஸ் ஜாஸ்தி.
Number 44.
இங்க நடக்குதா டேக்கிள்? சுமித் பிடிச்சாரா? அஷிஷ் சிங்கோட காலு அந்த பக்கம் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
Please go.
சோ அந்த பக்கம் கிராஸ் பண்ணா ரைடர் சேஃப். அஷிஷ் சிங் வெளில போனோம்.
Raid safe. 1 point Telugu Titans.
ஒரு ஆல் அவுட்டுக்கு புஷ் பண்ணாங்கன்னா யூபி ஏதாச்சும் இந்த கேமுக்குள்ள திரும்ப வரலாம். ககன் தான் அதுக்கு மிக முக்கியமான மாய சாவியா இருந்திருக்காரு இது வரைக்கும்.
அப்புறம் எங்க ஸ்டார்டிங்ல இறக்க மாட்டேங்கிறாங்க?
அதுதான் பிரச்சனையே. இப்ப பாரு,
திரும்பவும் பாயிண்ட். மஞ்சித் அவுட் ஆகிருக்காரு. தன்னுடைய ரீச்சை பயன்படுத்துறாருங்க ககன். தன்னுடைய ஹைட்டை பயன்படுத்துறாரு. Brilliant point.
1 point UP Yoddhas. Jersey number 10 out.
Time எடுத்துக்கிட்டார். உள்ள போனோடனே நிச்சயமா என்னால எடுக்க முடியுன்ற அந்த நம்பிக்கை, ஒரு யங்ஸ்டருக்கு அந்த வேகம் இருக்கு.
Raid.
எக்ஸ்ட்ராவா அந்த விவேகத்தை பயன்படுத்தினாரு.
அவசரப்பட வேணாங்க, டச் பாயிண்ட் கொடுத்துடக்கூடாது. ஏன்னா இன்னொரு பிளேயர் களத்துல வந்துருவாரு. இது ஓகே, இப்படி பிடிச்சா பிடிக்கும்.
பிடிச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா தெரியும், பவானி Rajput.
Raider out, 1 point, UP Yoddhas.
இல்லைங்க, இப்போ ஆல் அவுட் ஆயிருவாங்கல்ல தெலுங்கு டைட்டன்ஸ். இவர் எம்டியா விட்டு வந்திருந்தா கூட திரும்ப டிஃபென்ஸை வச்சு ஒரு கை பார்த்துருக்கலாம் சூப்பர் டாக்கிள்ல.
ஆனா ரெண்டு டிஃபெண்டர் இருந்து பிடிக்கிறது கஷ்டம் முத்து.
Raid. Do or die raid, UP Yoddhas.
ஏன்னா tall Raiders.
சரி, அப்ப போனீங்களா போனஸா அதை எடுத்திருக்கணும்ல, போனஸும் எடுக்கல.
All out.
சோ இந்த second half ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ 6 நிமிஷத்துக்கு வந்து UP யோதாஸுக்கு மட்டுமே points வந்துகிட்டு இருக்கு.
All out, Telugu Titans, 1 plus 3 point, UP Yoddhas. All in, Telugu Titans.
6 புள்ளி 7 புள்ளி வித்தியாசத்தை இருந்தவங்க ஆல் அவுட் செஞ்சு மேல ஏறி நிக்கிறாங்க இப்போ லீட் எடுத்து.
அதுவும் நீங்க சொன்ன மாதிரி பாயிண்டே கன்சீட் பண்ணாம ஆல் அவுட் பண்ணிருக்காங்க UP Yoddhas. Brilliant comeback.
Substitution, Telugu Titans, please.
Chance இருக்கா மஞ்சித்துக்கு? பாயிண்ட் வருமா? செக் பண்ணி பாக்குறார், வேகம் இருக்கு. பாயிண்ட் வரலையே.
டெல்லியில நல்லா விளையாடிட்டு இருந்தாருங்க. ஆஹா, சொல்லிக்கிட்டே இருக்கிற போது அழகான டுப்கி போட்டு அற்புதமான பாயிண்ட் எடுத்திருக்காரு மஞ்சித். சூப்பர்ங்க, அழகு அழகு.
Raider safe, 1 point, Telugu Titans.
ஆக மொத்தத்துல அந்த 3 அடி வாங்கியாச்சு. இப்ப திருப்பி அடிக்கிற நேரம்ன்றாங்க Telugu.
Jersey number 44 out.
எப்படி நடந்துச்சு? செம்ம டுக்கி. அஷு மட்டும் தன்னந்தனியா.
அதுக்கப்புறம் மகேந்திர வந்து நூலிழையில தப்பிச்சாரு.
Do or die raid, UP Yoddhas.
இங்க சூப்பர் ரைடா, 1 2 3. Gagan Gowda delivers yet again.
Number.
Extra points இருக்கு நிச்சயமா. 4 பாயிண்டாவது இருக்கணும் இந்த மாதிரி ஒரு ரைடுக்கு, அதுதான் நல்லது. சங்கர் கடாய் 1, அஜித் பவார் ஓ 2 தானா? இல்லைன்னா எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் உள்ளுக்குள்ள ஒரு புது பிளேயர் கொண்டு வந்தாங்க. அன்கித் மாட்டின மாதிரி தெரியுது லைட்டா.
Cross பண்ணிட்டார்ல.
Raider safe, bonus plus 3 points, UP Yoddhas.
O 4 Point. நம்ம பார்க்காத விஷயம் அந்த ஒரு bonus. So HP Racer Gen 6 super riding வருது. சூப்பருங்க.
Umpire. Telugu Titans challenge, Raider safe 2 points. Our decision, Raider safe bonus plus 3 points. Please review.
Vijay Malik என்ன கேட்கலாம்? ரைடர் அவுட்டுன்னு தானே கேட்க முடியும்.
போனஸ் இந்த ஆங்கிள் எனக்கு தெரியல, இன்னொரு ஆங்கிள் கொடுங்கன்னு தாங்க கேட்பாரு. அவர் போனஸ முயற்சி செஞ்ச உடனே அட்டாக் இருந்திருக்கு. திருப்பியும் பார்ப்பாங்க.
அப்படி இல்லைனாலும் 3 டச் பாயிண்ட் கிடைக்கணும் இல்லையா? அவர் நடுக்கோட்டை தாண்டறதுக்கு முன்னாடி 3 டிஃபெண்டர்ஸ் தொட்டிருக்காங்க அப்படின்னு முடிவு பண்ணிருக்காங்க நடுவர்கள்.
Review unsuccessful. Raider safe bonus plus 3 points UP Yoddhas. Number 22, 12 and 2 out. Captain, your review is over. No more reviews.
ரைடுன்னு வரும்போது டச் பாயிண்ட் ஒன்னு கிடைக்கும். வேகமா ரைடை முடிக்கிறாரு. டைமை சேவ் பண்ணலாம்.
1 point, Telugu Titans.
21-26 ஆகுது.
Jersey number 44 out.
இங்க மாறி மாறி Out ஆயிட்டு இருக்காங்க அஷு சிங்கும் அதுக்கப்புறம் நம்ம பார்த்த மகேந்தரும். கவர் தான் பிரச்சனையா இருக்குது யூபி யோதாஸ்.
தெலுங்கு டைட்டன்ஸ் இந்த மேட்சை ஜெயிக்க நினைச்சாங்கன்னா இந்த இடத்துல செய்ய வேண்டியது அஜா சங்கர் கடாய் மாட்டிக்கிட்டாரே.
ஹைட் இருந்தா அதாங்க அட்வான்டேஜ். அந்த ரீச்சை பாத்தீங்களா பவானிக்கு பாஞ்சு தொட்டாரு.
1 point, UP Yoddhas. Jersey number 22 out.
எங்கேயோ இருந்த கடாய் வந்து மாட்டிக்கிட்டாருங்க.
விட்டுறலாம். இப்ப பிரஷர் ரைடர் மேல பிடிச்சிட்டாங்களா? இல்ல, இதையும் 2 பாயிண்டா கொடுத்துட்டாங்க. அருமையா விளையாடுறாரு ககன Gowda.
Raid safe, 2 points UP Yoddhas.
இன்னைக்கு தொட்டதெல்லாம் தொலங்குது.
Jersey number 1 and 7 out.
Vijay அந்த இடத்துல ஒரு point எடுக்கலாமா தள்ளலாமா வேண்டாமான்னு பார்க்கும்போது ஒரு கிக்கு. அப்பா
இது கிக்கா? இது மிதிங்க.
நங்குன்னு மிதிச்சுட்டு வந்திருக்காருங்க. இது வந்து Telugu Titans versus UP Yoddhas இல்ல, தெலுங்கு டைட்டன்ஸ் வர்சஸ் ககன் கவுடாங்க.
Do or die raid, Telugu Titans.
பின்னிட்டாரு clutch மூமெண்ட்ஸ்ல.
ஏன் நான் இந்த டோ டச்லாம் பார்த்திருக்கேன். அப்படி நைட் நைஸா அவங்களோட கால் அப்படி தொட்டுட்டு வருவாங்க. கிக்குனா கொஞ்சம் உராசிட்டு வருவாங்க. இவர் என்னங்க ஸ்கூட்டர் ஸ்டார்ட் பண்ற மாதிரி மிதிச்சிருக்காரு.
செம சூப்பருங்க. மஞ்சித் கிட்ட இருந்து மினிமம் 3 பாயிண்ட் இருக்கு. அந்த இடத்துல அப்படிப்பட்ட ஒரு டுப்கி மேல கீழே உருண்டு புரண்டு கையை கொண்டு வந்து வச்சிட்டாரு. ஆட்டத்துல இப்ப கொஞ்சம் சுவாரஸ்யத்தை ஆட் பண்ணிருக்காரு.
செமத்தியா ஜம்ப் பண்ணாரு. ஓ, அடிபட்டிருக்குன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு வாரியர் மாதிரி. எத்தனை பாயிண்ட்டுக்கு? 4 பாயிண்ட் மினிமம்ன்றாரு கௌதம்.
Bonus plus 4 point, please.
5 point போனஸும் போட்டிருக்காருங்க.
Number 7,
21ல இருந்து 26க்கு கொண்டு வந்து நிப்பாட்டுறார். 4 பாயிண்ட் இங்க மாறுது. ஐயோ அடிபட்டிருக்கா அவருக்கு.
UP Yoddhas challenge bonus plus 4 points. Our decision bonus plus 5 points. Please review.
2 3 bonus அங்க இருக்கு. சோ இங்க 4 5. சோ 5 பிளஸ் 1 6, 6 பிளஸ் இங்க 2 ஆல் அவுட் ஆனாங்கன்னா
Raider safe bonus plus 5 point, 6 point. UP Yoddhas.
மொத்தம் 6 பாயிண்ட் கொடுத்திருக்காங்க. ஒரே ரெய்ட்ல 6 Point.
6 point UP Yoddhas.
Arjun தேஷ்வாலோட அந்த சாதனையும் தாண்டி இருக்காரு மஞ்சித்.
Yes, please. 4, 44, 9, 12, 7. 4, 44, 9, 12, 7.
இந்த சீசனோட தி மோமெண்ட் இதுதான். Thanks Manjeet.
ஆனால் உள்ள என்ன பண்றாங்கன்னா வந்த ஆளை அப்படியே உட்கார வைக்கிறாங்க. பரத் கடைசி நிமிஷத்துல தெலுங்கு டைட்டன்ஸுக்கு வெறி ஏறிடுச்சு.
raider out, 1 point, Telugu
கோங்கரா சட்னி வேலை செய்யுது.
இதுதான் Confidence.
Titans.
அந்த ஒரு ரேட் கொடுத்த confidence. Vijay Malik ankle hold, அதுக்கப்புறம் சப்போர்ட்.
வராருங்க விஜய் மாலிக் பாயிண்டோட. இவ்வளவு தூரம். ஓ லாபில கைய வச்சாப்லயே. லாபில கைய வச்சதுனால யூபிக்கு ஒரு point extra இருக்கு.
Raider out, 1 point, UP Yoddhas.
ஒரு raid பாக்கி இருக்கு. 34-33 ஆட்டம் யூபி யோதாஸ் பக்கம் இப்ப சாயுது. இன்னைக்கு தெலுங்கு டைட்டன்ஸோட டிஃபென்ஸ் சாலிடா ஆட முடிஞ்சிருச்சு அப்படின்னா இங்க டேக்கிள் செஞ்சே ஆகணும். செஞ்சுட்டாங்கன்னா வெயிட். ஆனால் அவரு நான் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எடுத்துட்டு போறேன்னு சொல்றாங்க பவானி ராஜ்புத். ஆரம்பத்திலிருந்து அவங்களால பெருசா கொண்டு வர முடியலனாலும் கடைசி நிமிஷத்துல காப்பாத்திட்டாருங்க. எதிரிய நாங்க வந்து ஆப்படிச்சாச்சு, டாப் 6க்கு ஒரு ஸ்லாட்டை வைக்கிறோம்னு சொல்றாங்க.
Raid safe, 2 point, UP Yoddhas. Jersey number 81 and 33 out.
என்ன மேட்ச் எப்பா.
33-36 UP Yoddhas ஜெயிச்சிருக்காங்க. விஜய் மாலிக் மேபி கொஞ்சம் சேஃபா ஆடி இருக்கலாம், டைக்கு ஆடி இருக்கலாம் அவரு.